Praise Lord, I in the name of Jesus Christ. So today's verse is going to be Daniel 3:17. If that is the case, our God whom we serve is able to deliver us from the burning fiery furnace, and He will deliver us from your hand, O king. So தேவ வந்து காட் என்ன சொல்கிறாருன்னா வந்து நம்மளோட வாழ்க்கையில் வந்து காட் வந்து எந்த ஒரு சுச்சுவேஷனில் இருக்கும் போதோ அந்த பிரச்சனை வந்து காட் வந்து டெலிவர் வந்து பண்ணுவார். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட வாழ்க்கையிலுமே ஒரு கஷ்டமான சுச்சுவேஷன் வந்து வரும்போது, ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, இல்லை நம்மளுக்கு ஒரு வாழ்க்கையை முடிய போகிற ஒரு சுச்சுவேஷனில் இருந்தாலும் சரி, நம்ம வந்து காடை நோக்கி வந்து கூப்பிட வச்சுக்கோங்களேன், காட் வந்து கொஞ்சம் கூட ஹெசிடேட் வந்து பண்ணாமல் வந்து காட் அந்த இடத்துல நம்ம கூட வந்து இருந்து அவரோட ப்ரெசன்ஸை வந்து நம்மளால் வந்து ஃபீல் பண்ண முடியாது இல்லையா? ஸோ அந்த மாதிரி நம்ம வந்து நமக்கு ஒரு பிரச்சனை வந்து வரும்போது காடை நோக்கி நம்ம வந்து கூப்பிட்டோன்னா காட் வந்து எப்போவுமே நம்ம கூட வந்து இருந்து அந்த பிரச்சனையை அவருக்காக வந்து சால்வ் பண்ணி வந்து கொடுப்பார். ஸோ அதனால் இனிமேல் நம்ம வாழ்க்கையில் எந்த பிரச்சனை வந்தாலும் காட் என் கூட இருக்காரு அப்படின்றத நம்மளோட ஃபெய்த்தை நம்ம மைண்டில் வந்து ஏற்றுக்கிட்டு நம்ம வந்து கண்டிப்பாக வந்து பிளெஸ்டாக இருந்திருப்போம். சரி, நான் ப்ரேயர் பண்ணலாமா? ஏசப்பா, நான் கொடுத்துக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா, இந்த வேர்ஸ் நீங்கள் சொன்ன மாதிரி ஏசப்பா, ஏசப்பா எங்களோட வாழ்க்கையில் ஏசப்பா எந்த ஒரு பிரச்சனையும் எங்கள் கூட வந்து இருந்து எங்களை அந்த பிரச்சனை இருந்து டெலிவர் பண்ணுவீங்க ஏசப்பா. அதுக்காக நன்றி ஏசப்பா. I ask everything my Father Jesus Christ precious name. Amen. God bless you. Have a great day. Bye.